ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கல்லணை வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். கல்லணை ஃபுல்லாக வந்து தண்ணி நிறைய திறந்து விட்டுருக்காங்க. டேம்லேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க. இங்கே ஃபுல்லாக போய் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோம்னா பார்க்கு எல்லாமே இருக்குங்க. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். அதனால பார்த்திங்கன்னா பாலத்துலேருந்து இப்போ தான் நாங்கள் வந்து நுழைய போகிறோம் கல்லணைக்குள்ளார. அண்ட் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் பைபாஸ் பாலம். இங்கேருந்து நம்ம இது வழியாக போயிட்டு உள்ளுக்குள்ளே நுழைஞ்சி சிறிது தூரம் நடக்கிற தூரம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே டேம் எல்லாமே பக்கத்தில் நேராக பார்க்கலாம். இங்கே போய் கூட நம்ம குளிக்கலாம், சூப்பராக குளிக்கலாம். அந்த பக்கத்து போய் நிறைய கோவிலும் இருக்குது, பார்க் இருக்குது, குழந்தைங்க விளாட்றதுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அப்படியே நம்ம போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவு நாள் இல்லையா, அதனால சிறப்பாக கூட்டம் வந்திருக்கு. நிறைய தண்ணி இருக்குது. அந்த சைடு பாருங்கள், டேம் ஃபுல்லாக தண்ணி. இந்த பக்கத்து கொஞ்சமாக டேம்லேருந்து திறந்து விட்ட தண்ணி தான் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ தான் நடந்து வந்திருக்கோம். முக்கொம்பூர் சூப்பராக வந்து கல்லணை வந்து முக்கொம்பூர் மாதிரியே தான் கல்லணையும். முக்கொம்பூர் வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம். ஃபஸ்ட்டு கல்லணையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முக்கொம்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெயிலில் வந்தாச்சு. இங்கேக்குள்ளார பார்க்கிங் கிடையாது. அதனால நம்ம நடந்து தான் வந்து கல்லணையை சுற்றி பார்க்கணும். இது ஃபுல்லாக டேம் பாருங்கள், அங்கேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. அங்கே ஃபுல்லாக பூங்காக்கள்லாம் நிறையா இருக்குது. நம்ம இப்படியே போனோம்னா இறங்கி போய் அங்கே குழந்தைங்கலேருந்து பெரியவங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்படி நம்மளும் போய் ஜாலியாக அந்த வெயிலுக்கு குளிக்கலான்னு இருக்கோம். அப்படியே போயிட்டு எல்லாம் பார்க்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த கல்லணையை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்தீங்கன்னா திருச்சி வந்தீங்கன்னா கல்லணை பக்கம் தான், ஓகேவா? பைபாஸில் தான் இருக்குது. சிறப்பாக வந்து கல்லணையை சுற்றி பாருங்கள். Okay friends, bye.